அறிவுமிலாது மொய்த்த நன்மனிதராம் புது புனல் மீது செந்தாமரைக்காடு பூத்தது போலே செழித்த என் தமிழே விழியே வாழி. அனைவருக்கும் வணக்கம். முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாவது கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஓர் ஆண்டில் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள். நாம் அந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து எண்ணிக்கையை இன்று நிரப்புகிறோம் என்பது மிகவும் பொருத்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது.
அது பொங்கல் திருநாள்.
இன்று பாருங்கள், நாம் பொங்கல் விழா என்று ஏற்பாடு செய்யும்போது நம்மை நம்மையும் அறியாமலேயே எதிர்பாராத ஒரு வா நல்வாய்ப்பாக இந்த அரங்குக்கு வாழை மரம் கட்டப்பட்டிருக்கிறது. அருமையான அலங்காரங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. வழக்கத்திற்கு மாறாக இளம் தலைமுறையினர் நிரம்ப வந்திருக்கிறார்கள். அன்புள்ள தாய்மார்கள் வந்திருக்கின்றீர்கள். அருமையான ஒரு கவி அரங்கம் நடக்கப் போகிறது. நண்பர்களே, இந்த தேர், இலக்கிய பேரவை என்கின்ற இந்த தேர் உங்களால் தான் இயங்குகிறது. இந்த தேர் இயங்குவது தமிழர் நலத்திற்காக. எல்லா வகையிலும் இன்றைக்கு தமிழை மூடுபனி போன்று பகைமைகள் சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும்.
அதே பன்னெண்டு மணிக்கு சாமி ஊருக்கு போகிறாங்க, ஊருக்கு போகிறாங்க. பொன்முடி ரெண்டு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாகுங்க.
எங்கெங்கிருந்தோ என்னென்னவோ வகையிலே திசைகள் தோறும் பகை வந்து மூண்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே தமிழ் மக்களே தமிழை புறக்கணிக்கக்கூடிய, ஏனோ தானோ என்று பார்க்கக்கூடிய, அவமான சின்னமாக கருதக்கூடிய ஒரு நிலையிலே இன்றைக்கு நாடு இருக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என்று அவ்வளவு காலம் கடந்து வந்த ஒரு மொழி எத்தனையோ அந்நிய எதிர்ப்புகளை எல்லாம், ஆக்கிரமிப்புகளை எல்லாம், களப்பிரர் போன்ற இருண்மைகளை எல்லாம் கடந்து வந்த ஒரு மொழி இன்றைக்கு நவீன காலத்திலே புறக்கணிக்கப்படுகின்ற நிலைமையை நாம் பார்க்கின்றோம். நீங்க ஒன்றுமில்லை, நீங்க வானொலியை இது தொலைக்காட்சி பெட்டியை திருப்பி பாருங்கள். அதில் செய்தி வாசிக்கின்ற ஒரு பகுதி தவிர மற்ற எல்லா பகுதியும் ஆங்கிலம் கலந்தே இன்றைக்கு வருவதை பார்க்கிறோம். சமையல் குறிப்புகள் சொல்வார்கள் சில பெண்கள். அவர்கள் கொதிக்க வைக்க மாட்டார்கள், பாயில் பண்ணுவார்கள்.
ஆமாம், எண்ணெய் ஊற்ற மாட்டாங்க, ஆயில் தான் ஊற்றுவாங்க. சுவை பார்க்க மாட்டார்கள், டேஸ்ட் தான் பார்ப்பார்கள். அப்படி பேசுவதிலே ஒரு மகிழ்ச்சி. உலகத்திலே வேற எந்த மொழிக்காரனும் அந்நிய மொழியை பேசுவதனாலே பெருமை அடையக்கூடிய நிலைமை உலகத்தில் எங்கும் கிடையாது, இங்கே தான் உண்டு. தமிழில் சொல் இல்லையா என்றால் இருக்கிறது. ஆனால் எனக்கு ஆங்கிலம் தெரியும், நான் படித்தவோ என்று ஒரு பெருமையாக பேசிக்கொள்ள வேண்டும், பெருமை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அதையெல்லாம் இன்றைக்கு பேசுவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய குழந்தைகளை நாம் தமிழ் வழியாக படிக்க வைக்க வைப்பதை காட்டிலும் ஆங்கில வழியில் படிக்க வைப்பதை பெருமையாக கருதுகிறோம். வேறெங்கும் போக வேண்டாம். என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய பேரன் நான்காம் வகுப்பு படிக்கிறான். டேய் கண்ணு, இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமையானா? நோ, சாட்டர்டே அப்படிம்பான். ஓங்கி அப்பலாம்னு இருக்கும். ஆனால் அவன் என்னுடைய பேர குழந்தை.
பக்கம் முடியாது.
மருமக கோவிச்சுக்குவா, மகன் கோவிச்சுக்குவான், நாமே வீட்டிலிருந்து விலகி போக வேண்டிய நிலைமை இருக்கு. அப்படி இருக்கிறது இன்றைக்கு. அதே மாதிரி அவருடைய பள்ளியில் போய் பார்த்தாலும் நாடகம், நாட்டியம் எல்லாம் ஆங்கிலம் தான் முக்கியத்துவம். இது அல்லாமல் நமக்கு என்ன ஒரு கே ஒரு கொடுமை என்றால், வடமொழி போன்ற இறந்து போன மொழிகளுக்கு, வழக்கில் இல்லாத மொழிகளுக்கு, இந்த வடமொழியில் யாராவது பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்க வேண்டாம். இப்போ ஐயர் இருக்கிறாரு, வடமொழியில மந்திரம் ஓதுவார். அந்த வடமொழியில் மந்திரம் ஓதுற மந்திரம் ஒரு அஞ்சு வரி தான் தெரியும், அதுக்கு மேலே வட அவருக்கு வடமொழி தெரியாது. அவர் மனைவி இடத்துல சமஸ்கிருதத்தில் பேச தெரியாது. ஆனால் அதெல்லாம் நடக்கும். தில்லை கோயிலில் தமிழில் பாட முடியாது, அடித்து போ அடி அடித்து விடுவார்கள். அடித்து போ அடித்து ஒருவரை கொலை அளவுக்கு பழி ஒரு கொடுமை நடந்திருக்கிறது. அவர்களை அடித்து விடு, அவர்களை அவர்களுக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன்னு சொல்லி சில தருதலைகள் ஊர்வலம் போகின்றன, நடை போகின்றன. அவர்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். இப்படியெல்லாம் இருக்கிறத தமிழ்நாட்டில் நாம் பார்க்குறோம். சரி, அது இருக்கட்டும். அதெல்லாம் எப்படியோ அவர்கள் வாழ்க்கைக்காக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் நம்முடைய அளவில் இந்த தமிழ் மொழியை வாழ வாழ வைப்பதற்காக எல்லாரும் பெரும்பாலும் வயதானவர்கள் தான் இங்கே பெரு பெரும்பாலும் உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள். அந்த வயதானவர்கள் கோல் ஊன்றி நடந்து வரக்கூடிய வயதில் உள்ளவர்கள் தமிழ் ஊன்றி வந்திருக்கிறோம் இங்கே இன்றைக்கு. கோவை மாவட்டத்திலே, கோவையிலே இன்றைக்கு எத்தனையோ மன்றங்கள் இருக்கின்றன.
போராடுகிற மன்றங்கள் இருக்கின்றன, தமிழ் காப்பு கூட்டு இயக்கங்கள் இருக்கின்றன, களங்கள் இருக்கின்றன, ஆய்வரங்குகள் இருக்கின்றன, புத்தக வெளியீட்டகங்கள் இருக்கின்றன. அவர்களெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய காரியத்தை காட்டிலும் நாம் நம்முடைய இலக்கிய பேரவையில் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய காரியம் மிக பெரிது. நம்முடைய தமிழை நம்முடைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தமிழனுக்கு வேறு யாரும் பகையில்லை, நாம் பகைவன், என்னுடைய இனம் பகை, அதாவது தமிழன் தமிழனே, தமிழனுக்கு தமிழனே தான் பகை பகைவனாக இருக்கிறான். இதை நீக்குவதற்காக நாம் பாடுபடக்கூடிய ஒரு முயற்சியிலே இந்த தேர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த தேரை ஒவ்வொரு ஒவ்வொரு அங்குலத்திற்கும் ஒவ்வொரு பிடிபிடித்து இழுத்து வர வேண்டிய, தமிழகத்திற்கு செலுத்தி வர வேண்டிய, இயங்கி வைக்க இயங்க இயங்க வைக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு உண்டு என்பதிலே இந்த மன்றம் இயங்கி வருகிறது. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் இயங்கிவிட்டோம். முன்னூற்றி அறுபத்தைந்து கூட்டங்கள் நடத்திவிட்டோம். இன்னும் பல கூட்டங்கள் நாம் நடத்த வேண்டும். இளைஞர்களை, குழந்தைகளை, பெரியோர்களை, பெண்களை இந்த மன்றத்திற்கு நாம் அழைத்து வர வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாம் ஆற்றக்கூடிய பணி தமிழுக்கு நிரம்ப இருக்கின்றன என்பதை என்னுடைய தலைமை உரையிலே தெரிவித்துக் கொண்டு, திருக்குறள் மானம், மானம் ஒன்றே நல்வாழ்வெனக் கொண்டு வாழ்ந்த எம் அறவேந்தர் பூனைகள் அல்ல அவர் வழி வந்தோர் புலிநிகர் தமிழ் மாந்தர் என்று பாடினார் பாவேந்தர். மானம், அந்த மானத்தை பற்றி சகோதரி அவர்கள், அம்மா பேருங்க சுதா அம்மையார் அவர்கள் இங்கே ஒரு பத்து நிமிடம் பேசுவார்கள். ஏனென்றால் குழந்தைகள் குறள் சொல்ல வேண்டும், கவிஞர்கள் கவிதைகள் படிக்க வேண்டும், அம்மா சிறப்பு சொற்பொழிவு செய்ய வேண்டும். ஆகவே வெண்பா வேற இருக்கு, வெண்பா வேற நிறைய எழுதிட்டு வந்திருக்காங்க. எங்குமே வெண்பா எழுதுறது கிடையாதுங்க. வெண்பா எழுத பல பேருக்கு தெரியாது. ஆயிரம் தமிழாசிரியர் தேடினீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் தான் தமிழ் வெண்பா எழுத தெரியும், தெரியாது. கல்லூரியில் இருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கெல்லாம் வெண்பா தெரியாது, தெரியாது, தெரியாது. பேராசிரியர்கள், முனைவர் பேராசிரியர்கள் தெரியாது. இயற்சீர் வெண்பா என்று என்றால் என்ன என்றால் என்ன என்று கேட்டு பாருங்கள். எங்க நீங்க வம்பு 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 பண்றீங்கன்ட்டு போவாங்களே ஒழிய தெரியாதவங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு வெண்பாவை நாம் உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாம் நடக்க வேண்டி இருக்கிறது. அதனாலே நாம் கொஞ்சம் அளவு பார்த்து நேரம் பார்த்து நாம் கூட்டத்தை நடத்தி கொண்டு கொள்வோம் என்று கே கேட்டுக்கொண்டு நீங்கள் ஒரு பத்து நிமிடம் வாங்கம்மா, பேசுங்க வாங்க.